வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. சென்னையில் நடந்த பிரஸ் மீட்டில் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி கடும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. திருமாவளவன் அண்ணா அறிவாலயத்தோட கொத்தடிமை மாதிரி நடந்துக்கிறாரு, இது திருந்தணும் இல்லைன்னா பெருசா பிரச்சனை வரும்னு வார்னிங் கொடுத்தாரு. வாங்க அவர் என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம்.
தொடர்ந்து திருமாவளவனின் இந்த பட்டியல் சமூக விரோத போக்கை நான் அமலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். திமுகவின் ஊதுகுழலாக மாறி திமுக செய்கிற அனைத்து விஷயங்களுக்கும் திருமாவளவன் கொத்தடிமையாக அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்ட ஒரு நாலு கால் மிருகமாக செயல்படுகிறார். இதை அரசியல் ரீதியாக நான் அதை விமர்சனம் பண்றேன். தொடர்ந்து நாங்கள் பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் என்று ஒரு மாநாடுகளை நடத்துகிறோம் மாவட்டந்தோறும். அந்த மாவட்டந்தோறும் இவர்கள் பறையர் பேரவை புரட்சி தமிழகம் மாநாடு நடத்தினால் இங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று எல்லா இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் புகார் கொடுத்து அந்த மாநாட்டுக்கு தடை விதிக்கிறார்கள். இதுவரை 2 மாவட்ட மாநாடுகளுக்கு நீதிமன்றங்களுக்கு சென்று அந்த மாநாடு நடத்துவதற்கு உத்தரவு வாங்கி வந்திருக்கிறோம். எனவே இன்றைக்கு பாமக சார்பாக அந்த தாக்குதலை கண்டித்து இங்கே மா.க. ஸ்டாலின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பந்தமாக புகார் கொடுக்க வருகிறார்கள் என்பதை அறிந்து விவரம் அறிய நான் வந்தேன். இதை பயன்படுத்திக் கொண்டு பாமக சேர்கிற இடத்தில் கும்பலாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். திருமாவளவன் தயவு செய்து இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரியும், திருமாவளவன் லுங்கி கட்டிக்கொண்டு 12 மணிக்கு பெசன்ட் நகருக்கு ஆட்டோவில் தனியாக வராரு. அப்போ நான் நினைச்சேன்னா என் வீடு இருக்கிற பெசன்ட் நகர்ல ஆட்டோவில் வர திருமாவளவனை ஏங்க வாப்பா அப்படின்னு நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு தெரியும். ஆனால் இந்த போக்கை திருமாவளவன் தயவு செய்து விட வேண்டும். இதுவரை நான் 2 முறை புகார் கொடுத்திருக்கிறேன், திருமாவளவன் என்னை கொலை செய்ய முயற்சிக்கிறார் என்று. ஆனால் காவல்துறை ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் நிலைமை சரியில்லை, கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்னு தான் காவல்துறை சொல்லுது. எனவே இந்த தாக்குதல் என்பதும் என் மீது நடத்துகிற இந்த கொலைவெறி தாக்குதல் என்பதும் அரசுக்கும் காவல்துறைக்கும் தெரிந்தே நடக்கிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
இந்த பிரஸ் மீட்டில் மூர்த்தி சொன்ன வார்த்தைகள் Warning ஆ இல்லை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு சேலஞ்சா? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.